ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி பூரம் இல்லையா? ஆடி பூரம்னாலே பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச நாள். அம்மனுக்கே சீமந்தம் நடந்த நாள் இல்லையா? அதனால் நம்ம எல்லாருக்குமே அன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள் தான். அதனால் நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு ஆடி பூரத்துக்கு நம்மளால் முடிஞ்சது சரி வாங்கி தருவோமேன்னு சொல்லிட்டு சுமங்கலி பெண்களுக்காக வளையல் கொஞ்சம், மஞ்சள் மஞ்சள் குங்குமம், பூவு எல்லாமே எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுக்க போகிறேன். இது வந்து வீட்டில் ஒரு அக்கா வேலை செய்கிறாங்க. அந்த அக்காவுக்கு கொடுக்கறதுக்காக வளையலும் தாலி கயிறும் வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு அந்த அக்காவுக்கும் கொடுக்க போகிறேன். இதுதாங்க நம்ம வீட்டோட ஆடி பூரம். வீட்டில் எல்லாமே சாமிலாம் கும்பிட்டுட்டு முடிச்சுட்டு நான் வந்து ஈவினிங் கோயிலுக்கு போனேங்க. எல்லாமே எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு நிறைய பேர் அதே போல் வந்திருந்தாங்க. பெண்கள் எல்லாமே அவங்களால முடிஞ்சது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு சாமி பார்த்துட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க அந்த நாள். பெண்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு முக்கியமான நாள் இல்லையா? நம்ம என்னதான் வீட்டில் கும்பிட்டாலும் கோயிலில் போய் கும்பிடுறது ஒரு மங்களகரமாக இருந்ததுங்க. எல்லாருக்கும் ஆடி.